தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் மணிமண்டபம் திறப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் மணிமண்டபம் திறப்பு. தியாகி இமானுவேல் சேகரன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒப்பற்ற ஒரு கள போராளி, சமூக நீதி போராளி. இவர் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய நினைவு நாள் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துவார்கள். அரசு விழாவாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. ஆளுகின்ற திமுக அரசு பரமக்குடி சந்தை திடலில் இந்த மணிமண்டபத்தை அமைத்துள்ளது. இந்த மணிமண்டபம் பல தடைகளை தாண்டி கட்டப்பட்டுள்ளது. வருகிற ஜனவரி மாதம் 17ஆம் தேதி, வருகிற 17ஆம் தேதி திறப்பு விழா நடத்த திட்டமிட்டுள்ளது. ஆளுகின்ற திமுக அரசு இதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு திறந்து வைக்க உள்ளார். அமைச்சர் ராஜகண்ணப்பன், திமுக மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் ஆகியோர் இந்த திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். ஜனவரி 17ஆம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் மணிமண்டபம் பரமக்குடியில் திறக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள் இதில் பல ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் திறக்கப்படுகிறது. அதுதான் ரொம்ப வேதனையான விஷயம். சாதாரண நாட்களில் திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை கிடையாது. தேர்தலுக்கு இன்னும் 3 மாத கால அவகாசம் உள்ளது. இந்த நேரத்துல பரமக்குடியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் களப்போராளி தியாகி இமானுவேல் சேகரன் மணிமண்டபம் திறப்பு விழா நடத்துவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து வாக்குகளை கவருவதற்காகவா என்ற ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது.